வணக்கம் சாய்ராம், நான் உங்க சாய் பாலாஜி. தான் தோண்டி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆயுர் தேவி ரிஷிகள் பீடம் புவனேஸ்வரி கஷேத்திரம் மறைமலை நகர்ல இருந்து பேசுறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம ஆயுர் தேவி திருக்கரத்தில் ஒன்பது திருக்கரம் இருக்கு இல்லையா, அதில் மூன்றாவது திருக்கரம், ஏற்கனவே ரெண்டு திருக்கரத்தை பார்த்துட்டோம். அதில் மூன்றாவது திருக்கரத்தில் அமர்ந்திருக்கவர் தான் அத்திரி மகரிஷி, அனூஷ்யா தேவியோட கணவர். கணவனையே கண் கண்ட தெய்வம்னு வாழ்ந்தவங்க அந்த அம்மா. அந்த அம்மாவுக்கு வந்து குழந்தையா வந்து பார்த்திங்கன்னா சிவன், விஷ்ணு, பிரம்மா மும்மூர்த்திகளும் தத்தாத்திரேயரோட தகப்பனார் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அத்திரி மகரிஷின்னு சொல்லக்கூடியவர். இந்த மூன்றாவது திருக்கரத்தில் இருக்கக்கூடிய அத்திரி மகரிஷிக்கு யார் ஒருத்தர் நமது ஆலயத்தில் வந்து தைல அபிஷேகம், இந்த ஜ ஆயுர்தேவி அம்பாளுக்கு தைல அபிஷேகம் மூன்றாவது திருக்கரத்தில் இருக்கக்கூடிய அத்திரி மகரிஷிக்கு பண்ணுறாங்களோ, கணவன் மனைவி இடையில ஏற்படக்கூடிய பிரச்சனை, பிரிவினை, அதுக்கப்புறம் கருத்து வேறுபாடுகள், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கணவனால் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனை இருந்தால், இல்லை மனைவியால் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நம்ம ஆலயத்தை வந்து நீங்கள் மனதார முந்நூற்றி ஒரு ரூபாய் தாங்க தட்சணை வருது. அந்த முந்நூற்றி ஒரு ரூபாய் தட்சணை செலுத்தி ஆயுர் தேவிக்கு அபிஷேகம் பண்ணால் பூரண ஆயுள், மன நிம்மதி, மன சந்தோஷம், கணவன் மனைவி ஒற்றுமை, மனைவி பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள், பூரண ஆயுள், வியாதி இல்லாத தன்மை எல்லாமே ஒரு சேர கிடைக்கணும்னா இங்கே வந்தாலே தழையெழுத்த மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஆலயம். சீக்கிரமாக ஆலயத்துக்கு வாங்க, அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்ட துயரங்களை விலக்கிக்கோங்க.